கருப்பு கவுனி அரிசி அப்படின்னால உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி பாயசம் தான் செஞ்சு முடிச்சிருந்தேன். இப்போ மதிய லஞ்சுக்கு வேறு என்னென்னலாம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். சுட சுட சோறு ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறமாக மைசூர் ரசம், வெள்ளைப்பூண்டு வெங்காயமெல்லாம் சேர்த்தாம செய்யக்கூடிய மைசூர் ரசங்க இது. முட்டைக்கோஸ் பொரியல், கருப்பு கவுனி அரிசி பாயசம், கெட்டி தயிர், பூண்டு ஊறுகாய், வாழைப்பழம். மைசூர் ரசம், கருப்பு கவுனி அரிசி பாயசம் ரெண்டுமே வந்துட்டு நாளைக்கு யூடியூப்பில் வந்து நான் போட்டுருவேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு இவ்வளவுதாங்க.